Hi friends, welcome to Kurinji dot com. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறந்தாச்சுங்க. நம்ம காலை நேரத்தில் பரபரப்பான நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்டு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த பால் சப்பாத்தி, இது வந்து பால் சப்பாத்தின்னு சொல்லுவாங்க. இந்த பால் சப்பாத்திக்கு நம்ம சைட் டிஷ் எதுவுமே ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இன்றைக்கி இது ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா வந்து டைட்டாகவே இந்த மாவு பிணைஞ்சிக்குங்க. மாவு பதம் பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்து அஞ்சு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து பால் பவுடர் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு பத்து ரூபா பால் பவுடர் பாக்கெட் வாங்கினாலே நீங்கள் ரெண்டு தடவை யூஸ் பண்ணலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் பவுடர் எடுத்துகிட்டு இதுக்குள்ளே ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த பால் பவுடருக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை பவுடர், அந்த மாதிரி பாதாம் பவுடர் எது வேணால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இந்த பால் சப்பாத்தி நீங்கள் பால் பவுடர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனைக்காக ஒரு ரெண்டு சிட்டுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து இந்த பால் பவுடர் நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. ரெண்டு ஸ்பூன் பால் பவுடருக்கு ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ மாவும் ரெடி ஆகிடுது, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை திரட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக வருங்க. நீங்கள் இந்த மாதிரி இதை திரட்டிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சு செய்து பாருங்கள். உங்களுக்கு அந்த பால் பரோட்டான்னு கூட சொல்லலாம். இது அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், அத்தனை லேயர்ஸும் வரும். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா நம்ம மா கோதுமை மாவு தொட்டே நைஸாக திரட்டிக்கங்க. இன்றைக்கி இதை நான் வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதே ரெசிப்பியை மைதாவிலையும் செய்யலாம். கோதுமை மைதா ரெண்டும் சேர்த்து கூட செய்து கொடுக்கலாங்க. நான் முழுக்க முழுக்க கோதுமை மாவில் செய்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா மெலிசாக திரட்டிட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவை தூவிக்கிங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவு தூவும் போது இந்த லேயர்ஸ் பார்த்திங்கன்னா வெந்து வரும்போது நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி இதை மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெயை தடவிட்டு கோதுமை மாவு தூவி மடித்து விட்டுக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. ஆனால் சுட்டு எடுக்கும்போது அத்தனை லேயர்ஸ் வரும், நல்லா பரோட்டா மாதிரி இருக்கும் இது. இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக மாவு தூவிட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். ஒரு பாக்ஸ் டைப்புக்கு மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி ஒரு மடிப்பும் இப்படி ஒரு மடிப்பு வச்சு மடிச்சுட்டு இப்போ நம்ம இதை திரட்டிக்க போகிறோம். திரட்டிட்டு இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து திரட்டிட்டு எண்ணெய் தடவி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரட்டி ஸ்டஃபிங் வைக்கும்போது வெந்து வரும்போது அவ்வளோ லேயர்ஸ் வருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள் எத்தனை லேயர்ஸ் வருதுன்னு.
இப்போ இதை நம்ம ஒரு செவ்வக ஷேப்புக்கே திரட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப மெலிசாக திரட்டணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு திக்காகவே திரட்டிக்கிங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வைக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டஃபிங் வச்சுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து தடவி விட்டுடுங்க. இப்போ இதை நம்ம திரும்ப க்ளோஸ் பண்ணிக்கலாம். திரும்ப இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அடுத்த மடிப்பு மடிச்சுட்டு இப்போ நம்ம இதை திரட்டிக்கலாம். கோதுமை தொட்டி திரட்டிக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி திரட்டி எடுத்தாச்சு. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி எல்லா மாவுலேயுமே எண்ணெய் தடவி ஒரு தடவை மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் வச்சு திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி எல்லா மாவும் திரட்டி எடுத்துட்டேன். இப்போ இது சுட்டெடுக்கிறதுக்கு தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இதில் நம்ம போட்டுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் தடவி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுற வேணாம். ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் தடவினா நல்லா உப்பியும் வரும், இந்த லேயர்ஸும் ரொம்ப அழகாக வரும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். காலை நேரத்தில் நீங்கள் வந்து சைட் டிஷ் எதுவும் செய்ய செய்ய முடியல, டைம் இல்லைன்னா சட்டுன்னு இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இது செய்து கொடுத்தாலே போதும். ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டாலே போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் இந்த பால் சப்பாத்தி. கண்டிப்பாக அந்த பால் சப்பாத்தி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு பால் பவுட்ரு வா பாக்கெட் வாங்கி வச்சாலே போதும், ரெண்டு தடவை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப்பு மாவு போடும்போது அது அஞ்சு உருண்டை கிட்ட வருங்க. இப்போ இதை நல்லா ஓரங்களெல்லாம் அழுத்தி விட்டு வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான நம்மளோட பால் சப்பாத்தி ரெடி. கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எவ்வளோ லேயர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதை நான் பிச்சு காமிக்கிறேன். ஒரு லேயர், ரெண்டு லேயர், மூணு லேயர், அது மாதிரி லேயர்ஸ் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த நம்ம வச்ச அந்த சர்க்கரையும் பால் பவுடரும் நல்லா மெல்ட் ஆகிட்டு ரொம்ப ஓவராக இனிப்பும் இல்லாமல் மிதமான இனிப்பில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.